அமலாக்கத்துறை வழக்கில் செந்தில் பாலாஜி பிணை மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். புதுச்சேரியில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை மருத்துவ காப்பீடு முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. அரக்கோணம் அருகே மோசூரில் கனமழை காரணமாக அரசு பள்ளியில் தண்ணீர் தேங்கியதால் மாணவர்களும் பெற்றோர்களும் சாலை மறியல். நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு கப்பல் போக்குவரத்து வரும் பதினாறாம் தேதி தொடக்கம். இன்றிரவு முதல் முன்பதிவு. நடப்பாண்டுக்கான சிறந்த கல்வி நிறுவனங்கள் பட்டியலை வெளியிட்டது நடுவண் அரசு. சென்னை ஐஐடி முதலிடம். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து முப்பதாயிரம் கன அடியாக உயர்ந்துள்ளதால் பரிசல்களை இயக்க தடை. செய்யாறு அருகே குளிர்பானம் குடித்த சிறிது நேரத்தில் ஆறு வயது சிறுமி உயிரிழந்ததால் அதிர்ச்சி. காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை. தாம்பரத்தில் இருப்பு பாதை அமைக்கும் பணி முடிவடையாததால் சென்னை புறநகர் தொடர்வண்டி சேவை மாற்றம் வரும் பதினெட்டாம் தேதி வரை நீட்டிப்பு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்களிடம் நீதிபதி கோகுல்தாஸ் தனித்தனியே விசாரணை. தமிழக அரசின் வேர்களை தேடி திட்டத்தின் மூலம் தமிழகம் வந்துள்ள அயலக தமிழர்களுக்கு குற்றாலத்தில் உற்சாக வரவேற்பு.